அப்வாப குல்லி ஷை, எல்லா வாசலையும் திறந்து கொடுப்போம். அல்லாஹ் சொல்லல எல்லா வாசலையும் வாசலையும் மூடி விடுவோம், வாசலெல்லாம் மூடுவோம் என்று சொல்லல, எல்லா வாசலையும் திறந்து கொடுப்போம். துனியாவுடைய எல்லா அமைப்பையும் நாங்க கொடுப்போம். துனியா வந்து கொண்டே இருக்கும், காசு வந்து கொண்டே இருக்கும், கொட்டி கொண்டே இருக்கும், துனியால முன்னேறி கொண்டே இருப்பார், பறந்து கொண்டிருப்பார். ஆனா அல்லாஹ்க்கு மாற்றமாக நடந்து கொண்டிருக்கிறார், அல்லாஹ்க்கு மாற்றமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்படி மாற்றமாக வாழ கொள்ளத்தான் சொல்றேன், துனியாவுடைய வாசலை திறந்து கொடுப்போம். அப்படியே போகக்கூடிய நேரத்துல, உச்ச கட்டத்தை அடையக்கூடிய நேரத்துல அஹதனாஹும் பக்ததன், திடீரென்று நாங்க பிடிப்போம், திடீரென்று பிடிப்பான். நாங்க யோசிக்கிறோம் அப்படி இல்லை, நாங்க அவசரம் தானே, எங்களுக்கு உடனே அல்லாத அதாபு இறங்கணும். அந்த அவனுக்கு இவனுக்கு இந்த முஸ்லீம்களுக்கு யாரெல்லாம் அநியாயம் செய்யறாங்களோ, முஸ்லீம் நாடுகளை யார் அடிக்கிறாங்களோ, முஸ்லீம்களுக்கு யார் முஸ்லீம்களை இல்லாமாக்குறாங்களோ, அப்படி யாராவது எவன எவனையா யாராவது ஒருவரை விலகி கொண்டா நாங்க நினைக்கிறோம் அவனை அப்படியே இழுத்து எடுத்தா நல்லமே, அல்லாஹ் மேல இருந்து அப்படியே ஒன்று வந்து தலைக்கு விழுந்து இல்லாம போனா நல்ல. இது நாங்க பேசிக்கொள்றேன் அப்படித்தான், எங்களோட யோசனைகள் அப்படி. அல்லாவுடைய அமைப்பு அப்படி இல்லை. கண்ணியத்துக்குரிய மேலாண் சோழர்களே, பெரியவர்களே, அகதுனாஹும் பக்ததன், திடீரென்று நாங்க பிடிப்போம், அப்பதான் அவங்க முழிப்பாங்க. எனவே கண்ணியத்துக்குரிய மேலாண் சகோதரர்களே, பெரியவர்களே, நன்மையான காரியங்கள்ல மக்கள் பொடுப்போக்காக இருக்கவும், பாவத்துல மக்கள் வேகமாக இருக்கிறதுக்கு காரணம் இதுதான். பாவத்தை எப்பயும் செய்தான் பொதுவாக பாவம் என்று அறிமுகப்படுத்துற இல்ல, பாவத்தை பாவம் என்று அறிமுகப்படுத்தினா மக்கள் பாவத்தை ஈடுபட மாட்டாங்க. கெட்டதை கெட்டது என்று அறிமுகப்படுத்துற இல்ல, எப்பயும் கெட்டதை நல்லது என்று தான் அறிமுகப்படுத்துறது. அதுதான் முறை. கெட்டதை கெட்டதை நல்லது என்று அறிமுகப்படுத்துவாங்க. எல்லாரும் ஷைத்தானுடைய அமைப்பு. ஷைத்தான் குர்ஆன்ல சொல்றான், லஉஸய்யினன்னஹும் வலஉக்வியன்னஹும் அஜ்மஈன். இந்த மக்களுக்கு நான் என்ன செய்வேன் தெரியுமா? தவறுகளை, பாவங்களை, அல்லாஹ்க்கு மாற்றமான விஷயங்களை நான் அலங்கரிச்சு காட்டுவேன். அதை நல்லா மாடிஃபை பண்ணி அதை அலங்கரிச்சு அதை கண்ணுக்கு குளிர்ச்சியாக உள்ளத்துக்கு நல்ல படக்கூடிய மாதிரி அழகுபடுத்தி பசுந்தாக்கி நான் காட்டுவேன். அதுக்கு பின்னாலதான் எல்லாத்தையும் நான் வழிகெடுப்பேன். இது அல்லாஹ் கிட்ட அவன் கொடுத்த உறுதி. உன்னுடைய அடியார்களை நான் அவ்வளவு பேரையும் நான் உலகத்தை அவங்களுக்கு அலங்கரிச்சு காட்டுவேன், உலகத்தை அலங்கரிச்சு காட்டுவேன், பாவங்களை அலங்கரிச்சு காட்டுவேன், ஹராத்தை அலங்கரிச்சு காட்டுவேன், உனக்கு மாற்றமான காரியங்களை அலங்கரிச்சு காட்டுவேன். அதுக்கு பின்னால் அவர்களை வழிகெடுப்பேன். இல்லா இபாதக மின்ஹுமுல் முக்லஸீன், உன்னுடைய அடியார்கள்ல யார் யாரை அல்லாஹ் பாதுகாத்து விட்டான், அவங்கள ஒத்தனா ஒரு சைத்தானாலே ஒரு இப்லீஸாலே ஒன்றும் செய்யல. அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு யாருக்கு இருக்கிறதோ, அல்லாஹ் எந்த அடியான பாதுகாக்க முடிவு செஞ்சிட்டானோ, எந்த அடியானுக்கு அல்லாஹ் நல்லதை முடிவு செஞ்சிட்டானோ அவனை ஒத்தனாலே ஒன்றும் செய்யல. எனவே அதையும் சொல்றான், இல்லா இபாதக மின்ஹுல் முக்லஸீன், உன்னுடைய அடியார்கள்ல முக்லிஸானவர்கள், கலப்பற்றவர்கள், அதாவது பரிசுத்தமானவர்களை தவிர மற்ற அவ்வளவு பேரை நான் வழிகெடுப்பேன் என்று இப்லீஸ் சொல்லியிருக்கிறான். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். எனவே அவன் சொன்ன முயற்சி, அவன் சொன்னது செய்ய நடைமுறையில இருக்குது, நாங்க பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்தை அலங்கரிச்சு காட்டுறான், இந்த சாமான்களை வஸ்துக்களை அலங்கரிச்சு காட்டுறான், பேர் புகழ் பாராட்டுகள் அலங்கரிச்சு காட்டுறான், அந்தஸ்துகள் பதவிகளை அலங்கரிச்சு காட்டுறான். எப்படி அவர் அடையணும்? மேலான கண்ணியமான சோழர்களே, பெரியார்களே, நாங்க பாவத்தை அல்லாஹ்க்கு மாற்றமானத அடையணும் அல்லது இந்த துனியாவை அடையணும் என்ற அந்த நோக்கத்துல அந்த அதை போக்கஸ் பண்ணி போகக்கூடிய நேரத்துல ஹராம் ஹலால் விளங்காது. எப்ப துனியாவை நோக்கமாக்கிக் கொள்வோமோ ஹராம் ஹலால் பார்க்க மாட்டோம். நாங்க அதுக்கு ஏதாவது ஒரு சமாளிச்சு கொள்வோம். எங்களோட நாட்டை பொறுத்த வரையில, எங்களோட ஊரை பொறுத்த வரையில, சந்தர்ப்ப சூழலை பொறுத்த வரையில ஹராத்த செய்தார். இல்ல இவர் அடைய ஏம் பண்ணி இருக்கிறார் ஏதோ ஒன்ற, நான் இப்படி ஒரு வீடு கட்டணும், நான் இப்படி ஒரு வாகனம் வாங்கணும், நான் ஒரு இந்த இடத்தை அடையணும், எனக்கு இப்படி ஒரு ஒரு அந்தஸ்து பதவி கிடைக்கணும் என்று அதைத்தான் முழு நோக்கமாக எடுத்துக்கொண்டார். அதை அடையிறதுக்கு முயற்சி செய்வார். முயற்சி செஞ்சு கூட போக்கல தடைகள் வரும். தடைகள் வந்து அந்த தடைகள் எல்லாம் கணக்கெடுக்க மாட்டார், அதெல்லாம் தட்டி கழிப்பார். அன்னைக்கு இடையில ஹராமும் குறுக்கிடும், அநியாயம் செய்ய வேண்டி வரும், பாவம் செய்ய வேண்டி வரும், கூடாத வேலைகளை செய்ய வேண்டி வரும், மாற்றமான வேலைகளை செய்ய வேண்டி வரும். அதெல்லாம் பார்க்க இயலாது. அதெல்லாம் கேட்டா சொல்லுவாங்க, அதெல்லாம் பார்க்க இயலாது, அதெல்லாம் பார்த்தா அடைய இயலாது, அதெல்லாம் பார்த்தா இது அடைய இயலாது, இந்த பதவியை அடைய இயலாது, இந்த சல்லியை சம்பாதிக்க இயலாது, இந்த அந்தஸ்தை அடைய இயலாது, இந்த காரியத்தை சாதிக்க இயலாது. அதெல்லாம் பார்த்தா ஒரு மூமினை பொறுத்த வரையில, ஒரு தக்குவாதாரிய பொறுத்த வரையில அவர் அப்படி போக மாட்டார். அவருடைய நோக்கம் அல்லாஹ்வை அடைகிறது, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைகிறது. அல்லாஹ்வை அடைகிறதுக்கு தடையா இருக்கிறதெல்லாம் தட்டி விட்டுருவார் மூமின். எங்களுக்கு அப்படித்தான் சொல்லப்பட்டது. அல்லாஹ்வை அடைகிறதுக்கு இந்த உலகத்துல ஏதாவது ஒன்று தடையா இருக்குமேண்டா அதெல்லாம் உற்ற வேண்டியது. அதால கஷ்டங்கள் வரையிலும், அதால நஷ்டங்கள் வார மாதிரி விளங்கேலும், அதால சில சிரமங்கள் ஏற்படையலும், பரவாயில்லை.
இந்த சிரமங்களை நான் தாங்கிக் கொள்ள தயார் அல்லாஹ்வோட பொருத்தத்தை அடையிறதுக்காக. அதைத்தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. நான் அடிக்கடி ஞாபகப்படுத்திக் கொண்டிருக்கிற விஷயம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, மனில் தமஸ ரிவல்லாஹி பிஸஹத்தின் நாசி கஃபாஹுல்லாஹு முஅனத்தன் நாஸ். யார் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைஞ்சு கொள்றதுக்காக மக்களோட கோபத்தை சம்பாதிக்கிறாங்களோ, அல்லாஹ்வோட பொருத்தத்தை அடையிறதுக்காக மக்களோட கோபத்தை சம்பாதிக்கிறாங்களோ, அல்லாஹ் இந்த மக்களால் ஏற்படுற கோபத்துக்கு, மக்களால் ஏற்படுற கஷ்டங்களுக்கு அல்லாஹ் போதுமானவன் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார். நிச்சயமாக நாங்க ஒரு ஒரு உண்மையான ஒரு அடியானாக, நான் அல்லாஹ் விரும்பக்கூடிய ஒரு தக்வாதாரியாக, நான் ஒரு உண்மையான ஒரு மூமினாக ஆகணும் என்று அந்த சிந்தனையோட நாங்க முயற்சிகள் செஞ்சு கொண்டு போக்கல, நிச்சயமாக சிரமங்கள் மக்களால தான் வரும். அதுல விசேஷமா யாரால தெரியுமா வரும்? எங்களையோட இருக்கிறவங்களால. வெளியில இருக்கிறவங்களால வாரது ரெண்டாவது. இன்றைக்கு எங்கத நாங்க தீண்ட முன்னேற்றத்துக்கு தடை யாரு தெரியுமா? காபிர்கள் அல்ல, முஸ்லீம்கள். அல்லாஹ்வை அடையிறதுக்கு தடையா இருக்கிறது முஸ்லீம்கள், எங்களோட இருக்கிறவங்க, எங்களோட சொந்தம், எங்களோட பந்தம், எங்களோட கூட்டாளிமார்கள், எங்களோட மஹல்லாவாசிகள், எங்களுக்கு தெரிஞ்சவங்க, எங்களுக்கு அறிமுகமானவங்க. அல்லாஹ் தஆலா அப்படித்தான் வச்சிருக்கிறார். மேலான கண்ணியமான ரசூலுல்லாஹ் எதிர்த்தது யாரு? குடும்பம் தானே முதலாவது. ரசூலுல்லாவோட ஆக க்ளோஸ் நெருக்கமான ரசூலுல்லாவுடைய குடும்பத்தார்கள் என்றோமே அவங்க தான் ரசூலுல்லாஹ் முதலாவது எதிர்த்தது. மற்றவங்க புறவு தான் எதிர்த்தாங்க. இவர் பொய்யன் நவுதுபில்லா என்று சொன்னது குடும்பத்தார்கள். அதனால வேளாண் சொல்லி அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, வஜஅல்னா பஅதகும் லிபஅதின் ஃபித்னா அதஸ்பிரூன். நாங்க அப்படித்தான், நீங்க ஒரு பெரிய ஒரு இடத்தை பெரிய ஒரு வேலையை செய்ய போறீங்க, அதனால உங்களுக்கு சோதனை வெளியால் அல்ல, உங்களுக்கு சோதனை உங்களோட இருக்கிறவங்களால. இது எதுக்கு தெரியுமா நாங்க இப்படி சோதனை ஆக்கியிருக்கிறோம், நீங்க பொறுத்து கொள்றீங்களான்னு பார்க்க. குர்ஆன்ல அப்படித்தான் சொல்றாங்க, வஜஅல்னா பஅதகும் லிபஅதின் ஃபித்னா. உங்கள சிலர்களை உங்களுக்கு நாங்க ஃபித்னாவாக, அல்லாஹ் ஃபித்னா என்ற வார்த்தையை பாவிக்கிறார், ஃபித்னாவாக நாங்க ஆக்கியிருக்கிறோம். ஏன் நாங்க இப்படி சோதனையாக ஆக்கியிருக்கிறோம் தெரியுமா? அதஸ்பிரூன், நீங்க பொறுத்து கொள்றீங்களா என்று பார்க்க. கணவன் மனைவிக்கு சோதனை அமையலும், மனைவி கணவனுக்கு சோதனை அமையலும், கண்ட நண்பர்கள், கூட பிறந்தவங்க, பக்கத்து வீட்டுல உள்ளவங்க, எங்களோட குடும்பத்துல உள்ளவங்க, அப்படி அமையலும்.
அடுத்தது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மனில் தமஸ ரிவன் நாசி பிஸகத்தில்லாஹ் வக்கலஹுல்லாஹு இலன் நாஸ். யார் மக்களோட சந்தோஷத்தை அடைவதற்காக, மக்களோட பொருத்தத்தை அடைவதற்காக அல்லாஹ்வோட கோபத்தை சம்பாதிச்சு கொள்வாங்களோ, அல்லாஹ் என்ன செய்வான் தெரியுமா? இவரை இவர் இவரோட நோக்கம் மக்களை மக்கள்கிட்ட பேரையும் புகழையும் பாராட்டையும் காசையும் பணத்தையும் அந்தஸ்தையும் அடைவது தான் இவரோட நோக்கம். அப்ப அதை அடைகிறதுக்கு இவர் முயற்சி செய்ய போல பாவம் செய்ய வேண்டி வரும், ஹராம் செய்ய வேண்டி வரும், எத்தனையோ அல்லாத சட்டங்களுக்கு மாற்றம் செய்ய வேண்டி வரும். அதெல்லாம் பார்க்க மாட்டார். அதெல்லாம் செஞ்சுதான் அதை அடைய அடைய மக்கள்கிட்ட பேரையும் புகழையும் பாராட்டையும் அடைகிறதுக்கு, ஒரு பெரிய அந்தஸ்தையும் அடைகிறதுக்கு துனியா துனியாவை நோக்கமா வச்சு வாழக்கூடிய நேரத்துல இவருக்கு எத்தனையோ தவறுகளை செய்ய வேண்டி வரும். அவர் செஞ்சு கொண்டே போவார். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இவர் மக்கள் தேய்ந்து தானே புகழை எதிர்பார்க்கிறார், மக்கள் தேய்ந்து தானே அந்தஸ்தை எதிர்பார்க்கிறார், மக்கள் தேய்ந்து தானே பாராட்டை எதிர்பார்க்கிறார், அல்லாஹ் மக்களிடத்திலே இவரை சாட்டி விடுவான். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வக்கலஹுல்லாஹு இலன்னாஸ், பட்டு மாயிங்கன்னு விட்டுருவான். அதுக்கப்புறம் அவரே சொல்லுவார், இவங்களெல்லாம் நம்பி நாங்களே இறங்கினோம், அல்லாட காவல் என்றுவார். இவங்க சொன்னத்தை வச்சு இவங்கள்ட்ட எதிர்பார்த்து அவங்களால அப்படி நடக்கும், இவங்களால இப்படி நடக்கும் இல்ல இல்லையா நாங்க போனோம், கடைசியா கொட்டை விட என்றுவார். அதுதான் நடக்கும். கொட்டை விட அவரு அவருக்கு தப்புறதுக்கு வழி இல்லை, அவரை எதிர்பார்த்தது அவருக்கு நடக்க இல்லை. கடைசி அல்லாட பொருத்தமும் இல்லை, மக்கள்கிட்ட எதிர் மக்கள்கிட்ட எதிர்பார்த்ததும் கிடைக்காம போகும். இதுக்கு மாற்றமாக நாங்க அல்லாத பொருத்தத்தை நோக்கமாக வச்சு முயற்சிகள் செய்யக்கூடிய நேரத்துல என்ன நடக்கும் தெரியுமா? நிச்சயமாக அந்த மக்களை மக்களால சிரமங்கள் ஏற்படத்தான் செய்யும், மக்களால கஷ்டங்கள் உண்டாகத்தான் செய்யும். ஆனால் கால போக்குல அல்லாஹ் என்ன செய்வான்? இந்த மக்களோட உள்ளத்திலே நல்ல எண்ணத்தை போடுவான். யார் ஏசினாங்களோ அவங்களே புகழ ஆரம்பிப்பாங்க. யார் எங்களைய கேவலப்படுத்த முயற்சி செஞ்சாங்களோ அவங்களாலே அல்லாஹ் கண்ணியப்படுத்தான். அது அல்லாத புரட்சி, அல்லாஹ் செய்வான். அதை இவங்க முயற்சி செஞ்சாங்க எங்களைய கேவலப்படுத்த, அல்லாவே கால போக்குல அவங்களோட உள்ளத்திலே கண்ணியத்தை போடுவான். ஏன்னா முழு உலக மக்களுடைய உள்ளங்களும் இருதயங்களும் அல்லாத கையில தான் இருக்கு. மாற்றி அமைக்கிறவன் அவன். மேலான கண்ணியமான சோழர்களே, பெரியவர்களே, அதனால எங்களோட வாழ்க்கையுடைய நோக்கத்தை நாங்க அதை அப்படிதான் ஆக்கணும். அல்லாத பொருத்தத்தை அடைவது தான் இந்த நோக்கம், அல்லாவுடைய திருப்தி அடைவது தான் இந்த நோக்கம். ஒருத்தருக்கு ஹிதாயத்து கிடைச்சதுக்கு அடையாளம் என்ன? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், மன் யுரிதில்லாஹு அன் யஹ்தியஹு யஷ்ரஹ் ஸத்ரஹு லில் இஸ்லாம். யாருக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுக்க நாடித்தானோ அவங்களோட உள்ளத்தை இஸ்லாத்துக்காக விரிவடைய செய்வானா, இஸ்லாத்துக்கு திறந்து விடுவான் அல்லாஹ். இவர் தீன்ல மார்க்க விஷயத்துல அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்தக்கூடிய காரியங்கள்ல ஈடுபட்டு கொண்டே போவார். உள்ளத்துல அதுலதான் சந்தோஷம், நல்லதை செய்யறதுல தான் ஆசை, நல்லதை செய்யறதுல தான் இன்பம். நல்ல காரியங்கள்ல முன்னேறி கொண்டே போவார், நல்ல காரியங்களை முயற்சி செஞ்சு கொண்டே இருப்பார். அல்லாஹ் அப்படி ஒரு நல்ல உள்ளத்துல நல்ல எண்ணத்தையும் விருப்பத்தையும் ஆசையையும் ஆர்வத்தையும் அல்லாஹ் போடுவார். ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, ஒரு மூமினுக்கு அடையாளம் சொன்னாங்க, உங்களுக்கு நல்ல காரியங்களை செய்யறதுனால உள்ளத்துல சந்தோஷம் வருவதேண்டா, பாவங்கள் ஏதாவது உங்களால நடந்தா கவலை உண்டாவதேண்டா, நீங்க ஒரு மூமின் சொன்னாங்க. என்னைய மக்கியவங்க மூமின் என்று சொல்றதெல்லாம் ரெண்டாவது, நான் என்னைய மூமின் என்று ஐடென்டிஃபை பண்றதுக்குள்ள அடையாளங்களை ரசூலுல்லாஹ் எனக்கு எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்க இந்த ஹதீஸ்ல வச்சு பார்க்கணும், நான் இந்த ஹதீஸ்க்கு உட்பட்டவனா வெளிப்பட்டவனா. குர்ஆனுடைய ஆயத்துகளை வச்சு பார்க்கணும், மூமினுடைய அடையாளங்கள் அடையாளங்கள் இப்படித்தான் இருக்கும், மூமினுடைய பார்வை, மூமினுடைய பேச்சு, மூமினுடைய கேள்வி, மூமினுடைய நட உட பழக்க வழக்கங்கள் இப்படித்தான் இருக்கும் என்று அடையாளம் விட்டு சொல்லப்பட்டிருக்கு. என்னைய நான் என்னைய நீங்க உங்களைய அந்த குர்ஆனோட அந்த ஹதீஸ்களோட அந்த சொல்லப்பட்ட அந்த தன்மைகளோட நான் அந்த அதுக்கு உட்பட்டவனா வெளிப்பட்டவனா அவங்க அவங்க பார்த்துக் கொள்ள வேண்டியது. முகம் குப்பர தூங்குறது, முகம் குப்பர மல்லாக்க தூங்குறது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க நரகவாதியுடைய அடையாளம் என்ன? நரகவாதிகள் நரகவாதி நரகத்தில் இருக்கிறவங்க தூங்குற அமைப்பு முகம் குப்பரத்தானே சொன்னாங்க. அப்ப நாங்க அதை பார்த்து அதை விளங்குறோம். அப்ப நாங்க எங்கள்கிட்ட அப்படி இருந்தா பழக்கத்துல நாங்க முயற்சி செஞ்சு அதை மாத்திக்கொள்வோம். இதை போல எத்தனையோ விஷயங்கள். மூமின் பார்வை எப்படி இருக்கும்? அவர் பார்வைய மகரம் இல்லாத பெண்களை கண்டா அவரை ஏந்த அளவு பார்வையை பாதுகாத்துக் கொள்வார். பெண்களை சில நேரத்துல வியாபாரத்து நேரத்துல மக்கிய மக்கிய சில இக்கட்டான நிலைமையில பேச கலைக்க வேண்டிய நிலைமை சந்தர்ப்பம் உண்டாவே இல்லை. அதுக்காக அந்த கடையில பொம்பளை இருக்கிறா நான் போறேன்னு பசி வைக்கிறது அல்ல, பேச சாமனத்தை வாங்க வேண்டியது. ஆனா எங்களையே கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டியது. சந்தர்ப்பங்கள் அமைஞ்சாலும் எங்களையே பாதுகாத்துக் கொள்றது தான் நல்லா எதிர்பார்க்கிறார். பஸ்ல அல்லது வாகனங்கள்ல அல்லது சில கட்டங்கள்ல பெண்கள் அப்படி சூழல் இருக்கேலும் அப்படி இருந்தாலும் கூட நாங்க எங்களையே பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது. அல்லா தந்தான் என்று தாங்கி கொண்டு போக இயலாது.
கண்ணியத்துக்குரிய மேலான சோழர்களே, பெரியார்களே, அல்லாஹ் எதிர்பார்க்கிறது அதுதான். இந்த அடியாண்ட மனோ நிலைமை எப்படி இருக்குது, இந்த அடியாண்ட உள்ளத்துடைய நிலைமை எப்படி இருக்குது, இவன் நீயத்து எப்படி இருக்குது, இவன் நோக்கம் எப்படி இருக்குது, இந்த ரகசியங்கள் அறியலும் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான். எங்களோட உள் உள்ரங்கத்தை விளங்கியலும் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான். வெளிரங்கத்தை மக்கள் பார்த்து விளங்குவாங்க, அப்படியா குஞ்சு.